அன்பான மக்களே, யாருங்க அது? சீரியல் முடிய போகுதா? காவேரி விலகிட்டாங்களா? விஜய் விலகிட்டாங்களா? யார் புதுசாக வரப்போகிறாங்க? சீரியல் முடிக்க போகிறாங்க, மகாநதி முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன இடத்துல ஃபேமிலியே புதுசாக வந்திருக்குங்க. அடக்கா, இதை நம்ம லிஸ்ட்லேயே இல்லையங்க. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 4 பொம்பளை பிள்ளைங்களை பெற்று விட்டுட்டு இந்த சந்தானம் மலேசியாவில் போயிட்டு வெளிநாட்டில் கோயத்தில் போயிட்டு அவர் வந்து சம்பாரித்து கொடுத்துட்டு இருந்தார். அந்த கேப்பில் வந்ததுலேயே இந்த 4 சரியா எக்ஸ்ட்ரா இப்போ செகண்ட் மேரேஜ் வேற, குழந்தைங்க வேற, அவருக்கு குழந்தைங்க வேற. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா 4 பேர் வராங்க. ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய அங்கே 4 பேர், 8 பேருங்க அந்த வீட்டுக்கு பங்கு. புது ஃபேமிலி. சாரதா மட்டும் கிடையாது, இன்னொரு ஒய்ஃபு வேற இருக்காங்க. என்னங்க இது? காவேரி பேரில் வீட்டை எழுதலாம்னு முடிவு பண்ணி கொடைக்கானலுக்கு போனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஃபேமிலியே வந்திருக்குங்க. இந்த சந்தானம் இப்படி பண்ணி விட்டு போகலாமா? ப்ரொமோ ஏங்க மகாநதி டைரக்டர் ரைட்டர் எல்லாமே வந்து நமக்கு பயங்கர இன்ப அதிர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ப்ரோமோங்க, யாரு கனவுல கூட நினைக்காத ப்ரோமோ இந்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லி சொல்லணும். பயங்கர சாக்கு. விஜயெல்லாம் அப்படியே முழிக்கிறாரு திரு திருன்னு, என்னடா காவேரி, இது என்ன காவேரி அப்படின்ற மாதிரி முழிக்கிறாரு. காவேரியை தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்ம அப்பா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார், அந்த கேப்லேயே நமக்கு 4 பிள்ளைங்களை பெற்று விட்டு போயிருக்காரு நம்ம அம்மாவுக்கு. எங்கேருந்து வந்துச்சு இந்த ஃபேமிலியை, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது அப்கமிங்கில் வருது போல் இருக்கு. சரி சரி பார்ப்போம் பார்ப்போம், சரிங்களா, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சாரதாவும் புதுசாக வந்திருக்கிற ஒய்ஃபும் அடிச்சுக்கிறாங்க. யார் நீ அப்படின்னு, நான் தான் சந்தானத்தோட 2வது ஒய்ஃபு முதல் ஒய்ஃபு அப்படிங்கிறாங்க. என்ன நடக்கு, பசங்க வேற இருக்காங்கங்க. பசங்க ஏன்னா பையன் இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு முடிவு பண்ண போகிறாங்க போல இருக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் காவேரி என்ன பண்ணுறாங்க, கங்கா என்ன பண்ணுறாங்க, யமுனா எங்கே பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, நிவீன் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் பத்திரம் முடிக்கலான்னு போனால் இப்படியாகி போச்சேங்க. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. விஜய் காவேரி பேரில் பத்திரம் போட முடியாது போல இருக்கே. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்ப்போம் சரிங்களா. செகண்ட் ஒய்ஃபு எப்படி செகண்ட் ஒய்ஃபா முதல் ஒய்ஃபான்னு தெரியல. ஆனால் இன்னொரு ஒய்ஃப், இன்னொரு ஃபேமிலியே இருக்குங்க, இன்னொரு ஃபேமிலியே இருக்குது. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம் சரிங்களா. செம்ம ப்ரொமோ.